செஸ் போர்டில் இருக்கிற ராஜா மாதிரி தான் ரோல்ஸ் ராய்ஸ் கார். அது ஏன் ராஜாவா இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்களும் ஒரு ராஜாவா மாறிடுவீங்க. ராஜாங்கிறவன் பின்னாடி ஒளிஞ்சு நின்னுட்டு தன்னை காப்பாத்திக்கிறவன் கிடையாது. தன்னோட படைபலத்தை புரிஞ்சு அதை சரியா வடிவமைக்க தெரிஞ்சவன். நீங்க ராஜாவா மாறணும்னா டேக்கோமீட்டர் விஸ் பவர் ரிசர்வ் இந்த தியரி உங்களுக்கு முழுசா புரியணும். மற்ற காரெல்லாம் எங்க காரை திருடாம இருக்கிறதுக்கு இதுல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ரோல்ஸ் ராய்ஸ் இதுலயே வித்தியாசமானது தான். நீ என் காரெல்லாம் திருட வேணாம், முடிஞ்சா என் கார் லோகோவை திருடிப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்க மனசு உங்களுக்கு முழுசா புரிஞ்சிடும். இந்த வீடியோல ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு பின்னாடி ரகசியமா இருக்கிற ஈர்ப்பு விதி அப்படின்னா என்னங்கிறத முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான மெடிடேஷன் டெக்னிக் இருக்கு. அது என்னங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னு என்னைக்காவது யோசிச்சிருந்திருக்கீங்களா? ஏன்னா அவங்க மற்ற கார் கம்பெனி மாதிரி குப்பை மாதிரி காரை தயாரிக்கவே மாட்டாங்க. ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப லிமிட்டட் எடிஷனாக தான் அந்த காரையே அவங்க தயாரிப்பாங்க. அதுவும் யார் அந்த காரை வாங்க போகிறாங்களோ அவங்களோட தேவை என்னென்ன இருக்குதோ அந்த தேவையெல்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்பெஷல் எடிஷன் காராக தான் எப்பவுமே ரோல்ஸ் ராய்ஸ் கார் தயாரிப்பாங்க. இதுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஈர்ப்பு விதியோட பேசிக்கு இதுதான். நம்ம நம்ம மனசை எப்பவுமே ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி ரொம்ப லிமிட்டட் எடிஷனாக வச்சுக்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட வர்ற தாட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். குப்பை தொட்டியாக நம்ம மனசை நம்ம வச்சுக்கிற வரைக்கும் என்றைக்குமே நம்மளால் ஒரு லிமிட்டட் எடிஷனாக இருக்கிற மாதிரி மாறவே முடியாது. அதே ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி ஒரே ஒரு டிசைர், அந்த டிசைரை எடுத்து ப்ராப்பரான டெஸ்டினேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு அந்த டெஸ்டினேஷனுக்கான வழியை உங்களுக்கு ஈஸியாக க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். இந்த விஷயம் உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் ஈர்ப்பு விதியோட பேசிக்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி அர்த்தம். அப்போ நீங்கள் ஒரு லிமிட்டட் எடிஷனாக தான் இருப்பீங்க. அதுவும் ரொம்ப யூனிக்காக இருப்பீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேங்க, tachometer versus power reserve theory அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி. இதை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டாவே ஈர்ப்பு விதியில் ஒரு பாதி விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட மாதிரி. இப்போ டேக்கோமீட்டர் அப்படின்னா என்னங்க? ரொம்ப சிம்பிள். நம்மளோட எல்லா வண்டியிலையுமே அது இருக்கும். ஆர்பிஎம் அப்படின்னு ஒரு டயல் இருக்கும். அந்த டயல் அளவுக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும்போது இன்ஜின் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத ஓட்டுற டிரைவரால் பார்க்க முடியும். உங்களுக்கு தோணும், இது கரெக்டு தானே, அது கரெக்டாக தானே ஒர்க் பண்ணுது. ஒரு டிரைவரால் இன்ஜின் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதை தெரிஞ்சு அதை ரிவர்ஸ் தானே பண்ணணும், அது கரெக்டானது தானே, இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் ரோல்ஸ் ராய்ஸில் டேக்கோமீட்டர் இருக்காது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க இன்னொரு விஷயத்தை யூஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னா பவர் ரிசர்வ் கேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பவர் ரிசர்வ் கேஜோட மெயின் திங் என்ன தெரியுங்களா? அது என்ஜின் கஷ்டப்படுறதை என்றைக்குமே காட்டாது. அதுக்கு பதிலாக உங்கள் என்ஜினுக்கு இன்னும் எவ்வளோ பவர் தரலாம். இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பவர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ஐம்பது பர்சன்டேஜ் பவர் உங்களால யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க ஈஸியா ரன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் காட்டும். இதுக்கும் ஈர்ப்பு விதிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இந்த டேக்கோமீட்டரும் பவர் ரிசர்வ் கேஜுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இதை ஒரு சின்ன செனாரியோவா பார்க்கலாங்களா? இப்போ நம்ம எல்லாருமே ஒரு அண்ணாச்சி கடையில போய் பொருட்கள் வாங்கத்தான் செய்வோம். இப்போ நான் போறேன், போய் எனக்கு ஒரு கிலோ சர்க்கரை வேணும்னு சொல்லி கேட்குறேன். அந்த அண்ணாச்சி அந்த கவரெல்லாம் எடுத்து வச்சு டைரக்டா ஒன்றரை கிலோ சர்க்கரையை அதில் போட்டுறாரு. இப்போ ஒரு ஒன்றரை கிலோ போட்டோடனே அதை அப்படியே அவர் எனக்கு எடுத்து தரப்போறது கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஒன்றரை கிலோலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே இருப்பார். எனக்கு அந்த ஒன்று ஒரு கிலோ நூறு கிராம் வர்ற வரைக்கும் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அந்த நூறு கிராம்லேருந்து அவர் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரையாக வெளியே எடுக்கும்போது எனக்கு தோணும், ஆஹா இதோட கொடுத்துடலாம், இதோட கொடுத்துடலாம். ஆக்சுவலாக என் தேவைக்கு மேலே நான் அதை எதிர்பார்த்துட்டே இருப்பேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு கிலோ பத்து கிராம்னு சொல்லியிருக்கும். அடா ஒரு பத்து கிராம் தானே எக்ஸ்ட்ரா கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்னு என் மனசு தோணும். அப்போ அவர் கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து எக்ஸாக்டாக ஒரு கிலோவில் கொண்டாந்து நிறுத்துவார். நான் கேட்டது ஒரு கிலோ தான், ஆனால் அவரு அதே ஒரு கிலோக்கு தான் கொண்டாந்து நிறுத்தியிருக்காரு. ஆனால் என் மனசு அதை ஏற்றுக்காது. அவர் நிம்மதி என் மூஞ்சி பார்த்தாருன்னா ரெண்டு ரெண்டு சர்க்கரை இப்படி உள்ளே போடுவார். ஒரு கிலோ ரெண்டு கிராம்னு சொல்லி வரும். அப்போ என் மனசு சந்தோஷமா இருந்தாலும் ச்சே இன்னொரு அஞ்சு கிராம் சேர்த்து போட்டிருந்துருக்கலாம், என்ன இவர் இப்படி பண்ணிட்டார் இப்படிங்கிற மனநிலையில நான் வாங்க போன ஒரு கிலோக்கு மேலே ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா கிடைச்சாலும் நான் என் மைண்டில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலோட தான் ரிட்டர்ன் ஆவேன். இதே விஷயம் இப்படி நடந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்க. அதே அண்ணாச்சி கடைக்கு நான் போகிறேன். அவர் அந்த கவரை எடுத்து வைக்கிறாரு. அவர் போட்டது எழுநூற்றம்பது கிராம் தான் இருக்குது. இப்போ எழுநூற்றம்பது கிராம்னா என் மனசு என்ன சொல்லும்? நமக்கு தேவையானது இன்னும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவார். அவர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கிராம் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கிராம் எக்ஸ்ட்ரா போட்டுருவார். அப்போ ஒரு கிலோ நாலு கிராம் வந்துடும். இப்போ உண்மையிலுமே நான் வாங்க போனது ஒரு கிலோ தான், எனக்கு வெறும் நாலு கிராம் தான் எக்ஸ்ட்ரா கிடச்சிருந்துருக்கும். ஆனால் என் மனசு இங்கே சஃபரே ஆகாது, அது ரொம்ப காமாக இருக்கும். என்ன காரணம்னா நம்ம வாங்க போனது ஒரு கிலோ தான், அவர் எழுநூற்றம்பது கிராம் தான் முதல்ல போட்டார். ஆனால் கடைசியில் போட்டு போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு கிராம் கொடுத்துட்டார்ல, ஒரு ஹாப்பினஸோட நான் அங்கிருந்து ரிட்டர்ன் ஆயிருவேன். இது உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த டேக்கோமீட்டருக்கும் பவர் ரிசர்வ் எனர்ஜிக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆக்சுவலாக நம்ம எப்பவுமே நம்ம மனசை டேக்கோமீட்டர் மாதிரி தான் வச்சுட்டு இருக்கிறோம். அதாவது முடியாத ஒரு இடத்துக்கு புஷ் பண்ணிட்டு நம்ம தேவைக்கு அது வந்து கிடைச்சாலுமே அது மேலே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வர்றதில்லை. இதே அந்த பவர் ரிசர்வ்ல ஆக்சுவலாக எழுநூற்றம்பது கிராம் உன்கிட்ட இருக்குது, ஆனால் உன்னோட தேவை இன்னும் ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்குது. ஸோ நீ அதை அடைய முடியும்னு சொல்லி அந்த இடத்துக்கு தான் அதை அதை புஷ் பண்ணுமோ தவிர எக்ஸசிவாக எப்பவுமே புஷ் பண்ணவே செய்யாது. அந்த இடத்துல என் மனசு காமாக தான் இருக்குது. என்ன காரணம்னா என்கிட்ட ஒன்றரை கிலோ போட்டு அவர் எக்ஸ்ட்ரா சர்க்கரையெல்லாம் எடுக்க கிடையாது. எனக்கு எழுநூற்றம்பது கிராம் போட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் இரநூத்தம்பது கிராம் அவர் கொடுக்கத்தான் போறாரு. ஸோ என் மனசு இங்கே காமாக தான் இருக்கும். இதே ஒன்றரை கிலோ போட்டு அவர் எடுத்தார் அப்படின்னா என் மனசு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Tachometer vs power reserve gauge இதோட தியரி உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாவே கிட்டத்தட்ட லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம என்ன ஸ்டேட்ல இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம தேவை என்னவோ அந்த தேவையோட அளவில் இருக்க ஆசைப்படுவோமோ தவிர ஐயோ கொஞ்சம் எக்ஸசிவாக வந்துருச்சு இதுவும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான mindset டுக்குள்ளே நம்ம போகவே மாட்டோம். நம்ம தேவை எதுவோ அதை சரியாக பார்க்குற இடத்துக்கும் போயிடுவோம். இதை ஒரு மோட்டிவேஷனாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லவே கிடையாது. நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இப்போ கேட்க நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட அந்த அண்ணாச்சி போட்ட ஒன்றரை கிலோ சக்கரை மாதிரி தான். இன்றைக்கி உங்கள்கிட்ட ரொம்ப எக்ஸசிவாக பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கிற மாரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா அந்த இதோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, அத கொஞ்சம் கொஞ்சமா வெளியெடுக்க வெளியெடுக்க அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையானது கிடைச்சாலுமே, அத உங்களால ஹேப்பியா என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ இத மோட்டிவேஷனா எடுத்துக்காம, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கான மூவ் ஆனா சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு ஈஸியா உங்கள அடுத்தடுத்து கூட்டு போகும். எப்படின்னா, எப்படி முக்கால் கிலோ சர்க்கரை போட்டதுக்கு அப்புறமா, அவரு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அந்த ஒரு கிலோவ கொண்டு வந்தாரோ, அந்த இடத்துக்கு உங்களால போ முடியும். தயவு செஞ்சு இத ஒரு மோட்டிவேஷனா எடுக்கவே செஞ்சிராதீங்க. மோட்டிவேஷன் யூஸ் கிடையாது. இத நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கான ஒரு மூவ் ஆன் ப்ராசஸா எடுத்துக்கங்க. அது உண்மையிலுமே இந்த law of attraction பத்தின ஒரு சரியான புரிதல உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கும். ஆரம்பத்திலேயே இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான மெடிடேஷன் டெக்னிக் நம்ம ரெடி பண்ணி தரோம். அது ஒரு கைடட் ப்ராசஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க. அந்த கைடட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்ப உங்க மனசு ரோல்ஸ் ராய்ஸ் காரா இருந்துச்சு அப்படின்னா, உங்க மனசுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் தேவைப்படும்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல ஒரு ஒரு பன்னெண்டு ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னா, அந்த பன்னெண்டு ஃபீச்சர்ஸ் உங்க மனசுக்கு நீங்க சரியா புரிய வச்சுட்டீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு உங்க மனச சரியான இடத்துக்கு கொண்டு போறதுக்கும், அதே நேரத்துல உங்க ஆசைய எப்படி சரியான டெஸ்டினேஷனுக்கு த்ரூ பண்ணும் அப்படிங்கிறதையும் அந்த விஷயம் உங்களுக்கு புரிய வச்சிரும். ஸோ இத அந்த கைடட் ப்ராசஸா நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னா, இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல இருக்கிற ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் ஃபீச்சர்ஸும் எப்படி நம்ம மனசு கூட கம்பைன் ஆகுது, இதை எப்படி நம்மளால நம்ம மனசு கூட கம்பைன் பண்ணி நம்மளோட தேவையை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கைடட் ப்ராசஸாக தான் இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மெடிடேஷனை வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு அஞ்சு நாள் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அதிலிருந்து கிடைக்கிற பாசிட்டிவ் திங்ஸ் உங்களுக்கு நிறையா விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். இதை ஒரு கைடட் ஆடியோ மெடிடேஷனாக தான் நம்ம கொடுக்குறோம். அந்த கைடட் ஆடியோ தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு Full Moon Meditation அப்படின்னு போட்டு உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் வயசு இதை மூணையும் அதுக்கு சென்ட் பண்ணுங்கள். அதில் அதுக்கான டீட்டெயில்ஸ் தரோம். இது ஒரு பெய்டு மெடிடேஷன் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கும் உங்கள் மனசுக்கும் உள்ள ஒற்றுமை இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஒரு ஃபீச்சர்னு இல்லை, அதில் இருக்கிற எல்லா ஃபீச்சருமே இப்படி உங்கள் மனசோட இணைக்கிற மாதிரியான ஈர்ப்பு விதி ரகசியத்தை நிறையா மறைபொருளாக வச்சிருக்குது. அது உங்களுக்கு இன்னும் உபயோகமான விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதில் இன்னும் சிறப்பான ஒரு ஃபீச்சர் இருக்குது, நாய்ஸ் ஃப்ரீ என்ஜின்னு சொல்லி. அதாவது நீங்கள் மற்ற கார்லெல்லாம் போகும்போது எவ்வளோ பெரிய பிராண்டட் காராக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் காராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே போகும்போது அந்த இன்ஜினோட சவுண்டை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் அது கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் எவ்வளோ வேகமாக போனீங்கனாலும் உங்கள் காருக்குள்ளே இருக்கிற வாட்சோட முள்ளு சத்தம் கேட்குமோ தவிர உங்கள் இன்ஜினோட சவுண்டு ஒரு பர்சன்டேஜ் கூட கேட்காது. ஏன்னா அதில் இருக்கிறது நாய்ஸ் ஃப்ரீ என்ஜின். இதை அப்படியே நம்மளோட லைஃப்பில் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். நம்ம ஒரு வேலை நார்மலாக செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருப்போம். அதே கொஞ்சம் எக்ஸசிவாக செய்யும்போது நம்மளை சுற்றி இது எப்படி நடக்கும், இது இப்படி நடக்கணும், ஒரு ஆயிரம் கேள்வி இந்த மனசுக்குள்ளேருந்து வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துலருந்து ஸ்கிப்பாக இருக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. இதே உங்கள் மனசு ரோல்ஸ் ராய்ஸ் காரோட என்ஜின் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே சைலண்ட்டாக தான் இருக்கும். அதாவது எவ்வளவு ப்ராக்ரஸிவாக பண்ணும்போதும் அந்த என்ஜின் சைலன்ஸாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு வேலை செய்யும்போது நம்ம மனசும் சைலன்ஸாக இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு நம்ம தான் ராஜா. செஸ் போர்டில் எப்படி ஒரு ராஜா தான் படையை சரியாக வழி நடத்தி வெற்றி அடையிறாரோ அதே மாதிரி நம்ம ராஜாவாக இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம மனசு நம்ம கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாட்ஸும் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கும். அந்த தாட்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ராக்ரஸிவான திங்ஸை மட்டும்தான் யோசிப்போம். அன்வான்ட் தாட்ஸை உள்ளே வரவிடவே மாட்டோம். இது நமக்கு முழுமையாக புரிஞ்சிருச்சுனாவே ஈர்ப்பு விதி எப்படி செயல்படும் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக புரிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த பதிவில் ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கும் நம்ம மனசுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் லிமிட்டட் எடிஷனான ரோல்ஸ் ராய்ஸ் காராக இருக்கணுமா, இல்லை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற ஆர்டினரி காராக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.